என்ன கவி, அம்மா தரம் தரவா? தா இந்தா. என்ன இருக்குன்னு பாரு. என்னது இது? டாய்ஸ் விளையாடுச்சம்மா. அது இந்தா பிரித்து பாரு. பிரிச்சுருவியா? நான் பிரிக்கவா? பிச்சு தரவா? இது என்னதுன்னு பார்ப்போமா? இதோ டாய்ஸுக்குள்ளே மிட்டாய் இருக்குது. எடுப்போமா? பிரித்து தரேன். இந்த பிக்கிறேன், ஈஸியாக பிச்சுடுறேன். இங்கே ஒரு பிச்சோன்னு வாங்கலை. அதை என்னது அது? அது ஃபார்முலா. ம் ஃபார்முலா. இதை பார்த்து தான் அதை ஜாயின் பண்ணணும். வீடு. இது என்னது? ஸ்டிக்கர். ஸ்டிக்கர் இருக்குது. வேறு என்னது இது? ஏ அது என்னது? இதெல்லாம் அந்த பொம்மையில் ஜாயின் பண்ணணும். கொடி. சரி வா பண்ணுவோம். கொடு. என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். இது வந்து இங்கே, இது வந்து இங்கே. கொடு, நான் பண்ணித்தரேன். எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணிட்டு உனக்கு காமிக்கிறேன். ம் இந்த இந்த இருக்குல்ல, இதை வந்து இந்த பாத்து தொட்டி இருக்குல்ல, குளிக்கிற தொட்டி, இதில் வந்து இதில் டிசைன் மாதிரி ஒட்டணும். நான் ஒட்டுறேன், அம்மா ஒட்டி தரேன். ஃபினிஷிங்கில் பாரு. குடு குடு, நான் ஒட்டி தரேன். நீ பிக்காதம்மா, பச போயிடும். குடு, அம்மாட்ட கொடு. அது என்னது? சாக்லேட் இருக்கோ? சரி சாப்பிடு. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு பாரு. அப்படி இல்லை, இந்த பக்கம் பிடிச்சிக்கிட்டு இப்படி பண்ணு. ம் பெரிய சைஸ் உள்ளே போகாதுல்ல. என்னையா? சரி சாப்பிடு, நல்லா தான் இருக்குது, சாப்பிடு. ம் சாப்பிடு, நல்லா இருக்கும், சாப்பிடு. ஃப்ரிட்ஜில் இருந்துச்சுல, அதான் கெட்டியாயிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. கவி இந்த ஒட்டிட்டேன். ம் இப்படி தான். ஆ இப்படி தான் ஒட்டணும். நல்லா இருக்கா? இந்த வச்சு விளாடு. நான் கீழே வைக்கிறேன்.
அவ்வளோதான். இதில் அப்படி தான் ஒட்டி இருந்துச்சு, ஒட்டிட்டேன்.
காட்டு.
ம், இந்த என்னத்தை காட்ட? இந்த இருக்குல்ல, இந்தா அந்த பையன் அப்போ எப்படி உட்காந்துருக்கான் பாரு. அப்படி தானே இருக்குது? கரெக்டாக அம்மா செஞ்சது.
அம்மா,
ஆமாம் ஆமாம், க்ரீன் கலர் இல்லை, நம்மளோடது வந்து let red. Green yellow purple கொடுத்துருக்காங்க, நம்மளுக்கு ரெட்டு கொடுத்துருக்காங்க. சரியா? ரெட்டு நல்லா தானே இருக்குது? நல்லா இருக்கா சாக்லேட்டு? சாப்பிடு சாப்பிடு. ம் ம் எதை காட்ட?
காட்டு.
இதையா? இந்தா
காட்டு.
இந்தா. ம் ஐயோ பிரியுதே.
காட்டுமா.
ம், நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. வச்சு விளாடு. Chota Bheem. யார் இவர்? யார் இவர்? Bheem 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 Chhota Bheem. ம்
Chota Bheem வா.
சரி, தான் வச்சு விளாடு. Okay, bye
Bye
bye.
Bye.